ஏதோ ஆர்வம் எல்லாரையும் பாதுகாக்கணும்னு. ஆனால் பாருங்க, துளி கூட சுயநலம் இல்லாமல் இமயத்தை நோக்கிய பயணம். கேட்டா நாட்டுக்காக கடமை இருக்குன்னு சொல்கிற தைரியம். கிரேட்ல இந்த இராணுவ வீரர்கள்.
உண்மைதாங்க, இன்னைக்கு இந்த நாள் எப்பவுமே மறக்க முடியாதுல்ல. நாற்பது இதயங்களை இந்தியா இழந்த நாள். அந்த ஒரு நொடி பொழுது உலகமே காதலர் தினத்தை கொண்டாடிய பொழுது இந்தியாவிற்கு மட்டும் கருப்பு தினமாக மாறிய மூன்று மணி பதினைந்து நிமிடம். தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எழுபத்தெட்டு வண்டியில ரெண்டாயிரத்தி ஐநூறு சிஆர்பி போலீஸோட காஷ்மீரை நோக்கி போயிட்டு இருந்த அந்த பாதையில இப்படி ஒரு எதிர்பாரான ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஆனா இருபத்தி ரெண்டு வயசு பையனுக்கு இந்தியா மேலேயும் இந்திய ராணுவ வீரர்கள் மேலேயும் என்ன கோவம்னு தெரியல. இந்த கோவத்தை எதற்காக தூண்டுறாங்கன்னு தெரியல. ஆனா நாற்பது பேரை கொன்னுட்டு நாங்க தான் கொன்னோம் அப்படின்னு தைரியமா ஒத்துக்கிறாங்க ஜெய்சி முகமது என்கிற தீவிரவாத அமைப்பு. இறந்தது நாற்பது பேரா இருந்தாலும் கஷ்டப்பட போறது நாற்பது குடும்பம். இதை கூட யோசிக்க தெரியாம இருந்தவங்கள தான் கூண்டோட அழிச்சது நம்ம இந்திய விமானப்படை. அந்த தீவிரவாத படையில அவங்களோட எண்ணிக்கை ஆயிரத்துக்கும் மேல. நாற்பது வீரர்களை இழந்து ஆறாம் ஆண்டு நினைவு தினமா இருந்தாலும் அவர்களது பணியும் அர்ப்பணிப்பும் ஈடு இணையற்றது. உங்களுக்கு இராணுவம் பிடிக்கும் அப்படின்னா லைக் பண்ணிருங்க. இராணுவ வீரர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமா பிளாக் டேன்னு கமெண்ட்ல டைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங்.